நீங்க வந்து vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க டெல்லி பயணம் இருக்கு, அந்த பயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க
எங்கள் தலைவர் thalapathy அவருடைய சொல்லுக்கிணங்க இன்று காலை நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி பதிவு பண்ணுறதுக்கு உண்டான பேப்பர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்குறோம் கொடுத்துருக்குறோம். மீதி எல்லாமே எங்கள் தலைவர் அவர்கள் அறிக்கையில் விவரமாக எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்கள் உங்களுக்கு தெரியும். அதுபடி நாங்கள் நடந்துக்கிறோம்.
சார். சார் இன்னைக்கு இது பண்ண அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரெண்டு வார்த்தைகள் வந்து சமகால அரசியலில் நிகழ இதுவாக இருக்கு. அதில் முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால், நம் மக்களை சாதி மத வேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்தும் அரசியல் என்று இருபுறமும் மக்கள் வந்து அவதிக்குள்ளாகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது யாரை குறி- குறிப்பிட்டு கொஞ்சம்
இல்லை இல்லை, இன்றைக்கி தான் நாங்கள் முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். இது எல்லாமே இனிமேல் பட்டு அதிகபூர்வமான நாங்கள் அவர்களை நியமிப்போம். அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, அவங்க அதுக்கு தகுந்த அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் தலைவருடைய அனுமதி பெற்று தான் நான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதியோடைய ரசிகர்கள் தலைவருக்கு எல்லோரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். எல்லா இடத்துலையுமே ரசிகர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் மிக சிறப்பாக தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சமகால அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ர- ர- Vijayakanth last sir last question sir.
நன்றி தலைவா. நான் அதுதான் தலைவா தப்பிச்சு வந்தேன்.
Sir, கூட்டணி கூட்டணி சேவைங்களா?
எதுவாக இருந்தாலும் தலை தலைவர் தான் முடிவு பண்ணுவார், தலைவர் தான் சொல்லுவார்.
சார், ஒரே ஒரு விஜயகாந்த் கூட வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க.
சார் ப்ளீஸ் சார், பார்த்தீங்களா? ரொம்ப thanks sir.
Thanks sir.
எப்படி இருக்குது ரெஸ்பான்ஸு?
சார் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு, ரெஸ்பான்ஸ்.
நல்லா இருக்குது சார். நல்லா இருக்குன்னா மக்களுக்கு அது மாதிரி நம்மளும் நல்லா செய்யணும், செஞ்சிடும்.